கருப்பு உளுந்து வச்சு நல்ல ஹெல்த்தியான கிறிஸ்பியான vada செய்யலாம் வாங்க. கருப்பு உளுந்து சுத்தமாக கழுவிட்டு 6 மணி நேரம் ஊற வைங்க. பச்சரிசியும் கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் அரிசியும் உளுந்தும் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாய், உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச மாவை போலுக்கு மாற்றி இது கூட நறுக்கின வெங்காயம், பொடிச்ச மிளகுத்தூள், கொஞ்சம் நறுக்கின கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கடாயில் பொரிக்கிறதுக்கான தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கையில் லைட்டாக தண்ணி தொட்டு தடவி கொஞ்சமாக மாவெடுத்து ரவுண்ட் ஷேப்பில் தட்டுங்க. தண்ணியை தொட்டு பண்ணும்போது மாவு கையில் ஒட்டாமல் செய்ய வரும். vada நடுவில் சின்ன ஓட்டையை போட்டு தட்டின வடையை சூடான எண்ணெயில் மெதுவாக போடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு vada நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சூப்பரான கருப்பு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. சூடாக உங்களுக்கு பிடிச்ச சட்னியை வச்சு சர்வ் பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.